ஐயோ ஐயோ,
அருமறையாக முறையை செய்து பட்டத்தை பெற்றவரா, இந்திரன் பட்டத்தை பெற்றவரா? அருமறையாக முறையை செய்து பட்டத்தை பெற்றவரா, இந்திரன் பட்டத்தை பெற்றவரா?
புட்டுக்கா விடாத.
தேவராஜா தங்க மகராஜா, இவர் எங்க தேவராஜா தங்க மகராஜா.
எங்க தேவராஜா தங்க மகாராஜா, எங்க தேவராஜா தங்க மகாராஜா, எங்க தேவராஜா. போயிட்டா போயிட்டா. யார்
போடியா தெருவக்காரன் பிடிச்சி தூக்க சொல்றியா? ஏந்திரா.
நான் யார் வந்து என்ன இதோ என்ன யார் வந்து அப்பதான் இல்லடா, அம்மன் வந்திருக்கலாம், சிவபெருமான் வந்திருக்கலாம்.
இல்ல முதல்ல பண்ணி கொடுத்துருவோம்.
நம்ம எது நம்பிக்கை பறி கொடுக்கணும்?
ஓ அம்மா தாயே, இந்த புடிமனை வந்துக்கிட்டு யாரு அம்மா?
ஐயோ அதுல அம்மாட்ட ஏச போறோம்.
எங்க வந்து என்ன ஏச பாரு, ஏச பாரு.
எல்லாருக்கும் போய் தாலே தந்து கொடுப்பாங்க, தூத்தா தந்து வாயில போய் சோழியோ.
நீ திருப்பி கடைக்கு தரடா.
சி ஒரு பீனாத்த அடிக்குதுடா.
போய் சிக்கோலையா என்ன
சுவாமி
என்னடா
இல்ல சின்ன பசங்க
அது அப்படி இருந்து போறாரு. போய் நான் அது போறீங்க.
டேய் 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 செத்துட்டு போகுதுடா குஞ்சு, கோழி குஞ்சு செத்துட்டு போகுதுடா.
என்னடா பாடவா ராஸ்கல் புடிக்கா.
இதுடா
ஏய் ஏய், காப்பு காயில கட்டி அவுத்துருவாங்க.
நான் சூப்பரு.
அக்கா கேள் சொல்லி லேசா பெப்பர் போட்டு கொஞ்சமா எண்ணெய் ஊத்தி
அடி மேல பர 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 போட்டு தோசை வச்சு, தோசை தோசை சுடு வச்சு
தோசை வச்சா அது சுக்க சுக்க வறுத்து நம்மளுக்கு மட்டும் தத்துவ.
சூப்பரா. உசாரி நீ.
மாதிரி
என்ன நீ காதலி?
விடுங்க விடுங்க விடுங்க. மாதிரி எங்களை அடுத்த காரணம் என்ன?
வா அடுத்து நடப்பது.
ஆகட்டும். காதல் வைபோகமே காணும் நன்னாளிலே வானில் கோலமாய் ஜோடிகிளிகள் கொடி கட்டி ஆனந்தம் கொண்டாடுமே.
காதல் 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 வைபோகம் நானும் உன்னாலே வானில் ஊர்கோலம்மாம் கொடிக்கிளிகள் இணைந்து ஆனந்த கொண்டாட்டமாம்.
கோடை காலத்து பெண்கள் வெறும் பௌர்ணமி திங்கள் பாடை காலத்தில் நூல் இலைக்காத சேலை
கோடை காலத்து தென்றல்
இன்னும் என்னென்ன வேணும் இளமை கொள்ளும் எங்கும் ஆனந்த ராகம் புதிதாக மோகம் பூவில்
அரே
பூவே உன்னை
அரே வா
கரகரப்பு துடி துடி இது கல்யாண பரபரப்பு. மேகலை பாடிடும் ராகம் ராகத்தில் ஊறிய தேகம் தேகத்தில் ஊறிய மோகம் நமபோகம் யோகம். மேகலை பாடிடும் ராகத்தில் ஊறிய தேகம் தேகத்தில் ஊறிய மோகம் நமபோகம் யோகம்.
ராகம்
வாழ்ந்தால் உந்தன் மடியில் மறந்தால் உந்தன் அருகில் அனுபவிப்பேன் மறந்திருப்பேன் இங்கு ஏழு ஜென்மம் இருப்பேன்.
அரே அரே வா. காதல் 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 வைபோகம். காபி.
காப்பியே காப்பியே டீயே சுக்கு காப்பியே காப்பியே.
ஏய், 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 என்ன நினைக்கிறா? ஐயோ ஐயோ.
என்ன
நான் இப்பதானே பாக்குறேன் முதல் முறையாக தேவலோகத்துல காப்பி கிடக்கிறது.
ஏய் ஏங்க உனக்கு தெரியாது இது ஏன் அடுது
டேய், காப்பி மட்டும் விற்காத, சைக்கிள் ஸ்டாண்ட் போட்டு உடனே வாங்க.
என்ன பண்ணலாம்?
வா வாடா.
போராட்டம் ஆகுது. காப்பியே கம்பளி சூட்டா ஏந்திரா காப்பி டே ஏந்திரா.
ஏய் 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 ஏய், இந்தா இந்தா.
என்ன
மசாலா சுண்டல் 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 மசாலா மசாலா சுண்டல் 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 மூக்கல்ல மூக்கல்ல சுண்டல் சுண்டல் சுண்டல்.
சூடா சுண்டலே
பூவே நீ அந்த பக்கம் போ, நீ இறங்கி இந்த பக்கம் போ. ஏடியா உள்ள அந்த அண்ணன் நெல்லுக்கு போறது எப்ப நம்ம போவோம்.
டேய் வாடா இங்க.
சாமிக்கு 10 ரூபாய்க்கு சுண்ட.
டேய் யாரு
உள்ள உள்ள கவர்ல பொண்ணை கட்டி வச்சுக்கிறாரு.
முல்லைப்பூ வச்சு வச்சு வாடுதடி.
ஐயோ என்னமா திருடுறா, என்னமா திருடுறா. ஏய் ஏய் ஐயோ
நீ எப்ப வர போற, நீ எப்ப வர போற?
பாப்பா
Out out out.
நல்லா
என்ன பேசுற? டேய் என்ன நடக்குது? என்ன அது?
வின்னர் படத்துல வர கைப்பல வர்றாரு இப்பதான்.
என்னடா
மேடிக்கு வந்துட்டா உனக்கு காசு வருது, என்ன பண்றது? ஏன்னா காபி வியாபாரம் பண்ணா ஒரு 10 ரூபா கிடைக்கும்.
வாங்க முடியா?
சரி விடு.
டேய் நாட்டியமானது சிறப்பாக முடிந்து விட்டது.
ஆமா.
அவருனா வச்சுக்கிறாரு.
யாரு?
ஏய், அவன் குடியாக்கிற குப்பன் தானே படவேட்டில் இருப்பானா? குடிக்கிறான் பத்தியா? பலூன் விற்கிறோம்டா. டேய், நம்மள் தான்டா அவன். அல்லல் மகள் தான். ஏய், அல்லல் மகள் தான். டீலிங் பேசினுக்கிறான், என்னன்னு தெரியல.
ரொம்ப டீப்பா பேசிக்கிறாரு அவரு.
இல்லை சம்பளம் எக்ஸ்ட்ரா கூட சொல்லி பேசுங்க. ஏன்னா மற்ற பலூன் வியாபாரம் பண்றான், என்ன பண்ணிக்கிறான்?
டேய் டேய் ஜஸ்ட் ஒரு சந்தேகம், என்னது அது? அவனா அவளா?
யாருக்கு தெரியும்? அது வேற லிங்கி தூக்கின்னு இப்படி இப்படி நடக்கிறான்னு சொல்லு.
லுங்கி கையில வளையலு.
டேய் நாட்டியமே முடிந்து விட்டது. இப்போது தேவலோகத்தில் தினந்தோறும் நடப்பதின வருடத்துக்கு ஒரு முறை அருமுகந்த பூஜை நடைபெறுவது வழக்கம்.
ஐயா அருமுகந்தன் பூஜை
தினந்தோறும் அந்த பூஜைக்கு தேவலோக மலர்கள் சூட்டி சூட்டி அழித்து போய்விட்டது.
அழுத்து விட்டது.
அதனால் பூலோகம் சென்று மலர்களை பறித்து ஆறுமுக தொடுத்து கொண்டு வர சொல்ல வேண்டும்.
வா ஆஹா துளுத்து நாட்டியமார்களை
நாட்டிய மாதர்கள், நாட்டிய மாதர்களே,
லைட்டுக்கு காரணம் என்னவோ?
வருடத்துக்கு ஒரு முறை அருமுகந்த பூஜை நடைபெறுகிறது.
ஆமா,
தேவலோக மலர்களை சூடி சூடி வளைத்து விட்டது. அடுத்தது இப்போ பூலோகம் சென்று மலர்களை பறித்து பூஜைக்கு கொண்டு வர வேண்டும். நீங்கள் இருவரும் சென்று வாருங்கள்.
ஆகட்டும் சாமி, சென்று வருகிறோம்.
புறப்படுங்க.
அதிலே
அப்பா அப்பா விளக்கு அது காத்துல நிக்காது. இல்ல இல்ல ஏற்கனவே கூட ஏன்னா ஒரு பாத்திரம் ஒன்று வச்சு அதில் வச்சு இல்ல இப்ப சொல்லிட்டேன் நான் வர.
சென்றவர்கள் சென்றவர்கள் வர வரைக்கும் பார்த்து காவலோடு ஜாக்கிரதை.
சரி புறப்படு.
சாமி, அந்த அந்த பாக்ஸ் எடுத்துக்கிறியா? வழுக்குது உள்ள வச்சிரு. ஐயா இது இருக்கும், பாக்ஸ் போட்டு மூடிடலாம். என்ன அப்புறமேட்டு தந்துடலாம். ஐயோ சூப்பர், இன்னும் சூப்பர் விடு, சூப்பர். என்ன சாமி?
என்னுடைய அண்ணன் என்ன உரைத்திருக்கா தெரியுமா?
என்ன?
நாங்கள் சென்றோம் இமாச்சலம்.
ஆ
இமாச்சலம் சென்று ஈஸ்வரை கோயில் கடிதம் முறிந்து வரத்த பெற்றோம்.
ஆமா ஆ என்ன?
வரத்த பெற்று வந்து விடுதேன். என்னுடைய அண்ணனை மனம் என்ன உரைத்திருக்க, நீங்கள் மட்டும் வரத்தை பெற்று விட்டு வந்து விட்டீர்களே, எனக்கு எதுவுமே கிடையாது என்று உரைத்திருக்கிறார்கள்.
ஆ சரிங்க.
ஆகையால் என்னுடைய அண்ணன் அழைத்து என்ன உரைத்திருக்கா தெரியுமா?
எங்க?
இப்போதே பொன்னலை வந்து நிற்கின்றாரே தேவருக்கெல்லாம் தலைவர் தேவேந்திரன்.
ஆ ஆ
அந்த தேவேந்திரத்தில் சென்று பொன் பொருள் அனைத்தையும்
அங்கேயும் போனான், வேலூர் போலாம், தோசை ஆள் கழிச்சு போய் கடை ஓப்பன் பண்ணி திருடி தூக்கின்னு வந்துடலாம்.
ஏன் ஏன்
எதுவுமே மணிக்கிட்டு குத்துட்டே சரியா போடும். அப்புறம் நம்ம தேவலோகம் போனோம் நம்ம.
இது சொன்னாலும் ஏமாந்தாதீங்க.
மாடையா தேவலோகம் செல்ல வேண்டும்.
ஆ
அந்த தேவனுக்கெல்லாம் தலைவர் தேவதற்கெல்லாம் பொன்னுலக வேந்தன்.
ஆமாங்க.
அவன் இடத்தில் இல்லாத பொன் பொருள் தங்கமே கிடையாது.
ஆ ஆ ஆ
ஆகையால் தேவலோகம் சென்றால் பொன் பொருள் தங்களுக்கு வயிறுகள் அனைத்தையும் கொண்டு வர வேண்டும். இந்நாட்டுக்கு கொண்டு வந்து என் அண்ணனிடத்தில் ஒப்படைக்க வேண்டும்.
பா காப்பு காட்டணும். ஒரு ரெண்டு பேரும் இங்க வாங்க சாமி, வாங்க சாமி. எப்படி ஒரு ரெண்டு பேர் வாங்க. அப்படி என்ன சாமி வேணும்? ரெண்டு ஆளு பொண்ணால ஆனாலா சாமி?
ஏய், அவருக்கு தான் போய்
ஏய், ஆனா தான் காப்படிக்கிற பொண்ணாளுக்கு கட்டிக்கிறாங்க.
இல்ல அவர் தான் ஆள் வேணும். ஒரு மேய்ச்சி செய்ய போறாரு.
ஏய், பொண்ணா நினைக்கிறாங்க.
ஏன்னா பொண்ணால் அது போகுது, பாவாடை தூக்கினே அது அங்க போதா? நான் காப்பு காட்டணும். ரெண்டு பேர் வாங்கலாம். அப்படி சாமி சொல்லிட்டு வந்தான்
ஏய், ஆகையால் புறப்படுவது தேவலோகம். அங்கே சென்று பொன் பொருள் அனைத்தையும் கொலைவாளை கொண்டு வந்து என் அண்ணனிடத்தில் ஒப்படைக்க வேண்டும்.
ஆமா சரியா போகலாம்.
புறப்படு தேவலோகம்.
சுவாமி உரைத்தவாறு தேவலோகத்திலிருந்து பூலோகம் வந்தாச்சு. இங்கு உள்ள மலர்கள் அனைத்தையும் என்னுடைய கரத்தாலே பறிக்க வேண்டும். எங்கு என்னுடைய இருக்கும் அக்கா?
ஏடி,
ஏண்டி அலமா, எங்கதான் போன எங்கதான் வர?
தேவலோகத்தை விட்டு விட்டு பூலோகம் வந்து விட்டோம். இங்க இருக்கிற மலர்களை பார்த்தாயா எவ்வளவு அழகாக பூத்து குலுங்கிறது.
பார்த்தாயா, பூலாக மலர்கள் வண்ண வண்ணமாக காட்சியளிக்கின்றது.
ஏண்டி, அது என்னடி மலரு?
அதெல்லாமா, அதெல்லாம் சாமந்தி ரோஸ்.
ஆமா, அப்படியா? ஏண்டி, இதெல்லாம் என்ன மலரு?
இதெல்லாமா, இதெல்லாம் பார்த்தா பட்ரோஸ் மாதிரி இருக்கு.
ஆமா, பட்ரோசா? ஏண்டி, அதெல்லாம் என்னடி மலரு?
அதுதான் பெரிய பெரிய ரோஜா தோட்டம்க்கா.
ரோஜா தோட்டடி. ஆறிலிருந்து ரோஜா பார்க்க வந்த கூட்டண்டி அது.
ஆறிலிருந்து வந்திருக்கு கூட்டமா.
ஆமா,
இவையெல்லாம் பார்க்கும்போது உன்னுடைய மனசுக்கு எப்படி இருக்கு?
சந்தோஷமா இருக்கு.
ஆடி பாடிக்கொண்டே இங்குள்ள அழுத்து மலர்களை பறிக்க வேண்டும் அல்லவா?
போகலாமா?
போகலாம்.
ஒரு ரோஜா தோட்டம் பூத்து குலுங்கது நீ வந்ததாலா,
ஒரு ரோஜா தோட்டம் புத்து குலுங்குது நீ வந்ததாலா,
ஒரு ரோஜா தோட்டம் பூத்து குலுங்கது நீ வந்ததாலா, என் உள்ளங்கையிலே உலகம் வந்ததே உன்னை கண்டதாலா, அழகான வில்லைய பூமியை கண்டே நீ வந்ததாலா, நான் காற்றில் ஏறியே நடந்து போகிறேன் உன்னை கண்டதாலா, அட சமுத்திர சூரியன் சந்திரன் சுத்திரே கை கொண்டதாலா.
நீ வந்ததாலா. ஒரு ரோஜா தோட்டம் புத்து குலுங்குது நீ வந்ததாலா.
பிரிக்க போகிறார், அரிசி கொட்ட போகிறார்.
ஏய், பார்த்தாயா தேவலோகம் செல்லும் நேரத்தில் அருமையான குரல்.
ஆமா குரல்.
இவளுடைய குரல் எவ்வளவு இனிமை இருக்கின்றால் எவ்வளவு எவ்வளவு பேரர் படைத்தவா இருப்பார்.
ஏய் அதான கமானு.
புறப்படு.
மை போற்ற கடிச்சுக்குமா உன் மனசுக்கு நச்சுக்குமா உமா போடு நலை தாண்டி மாமாவே.
சுகமா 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 சுகமா
தேனோடு இருக்குமா தீராமல் இருக்குமா நீ எனக்காக இருக்கின்ற வெட்கங்கள்.
சுகமா சுகமா சுகமா.
நான் கிடைச்சேன் எனக்கு மட்டும் சுகநாடு இடைவிலையே தொலைந்து விட்டாய் பூலோ சுகநாடு. உன்னோடு நான் இருக்கும் நொடியில்லா பொன்னடக்கும் நீ இல்லாமல் நான் நடப்பேன் வழியில்லா அது நிலா குக்குதே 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 காதல் என்பதா.
ஒரு ரோஜா தோட்டம் பூத்து குலுங்குது நீ வந்ததாலாம்.
அவளுக்கு பின்னழகை பார்த்தாயா?
ஆமாங்க.
பின்னழகை இப்படி இருக்கின்றால் அவளுக்கு முன்னழகை எப்படி இருக்கும்?
அவ பின்னாடி போன புடவை முன்னாடி கூட பிடிக்க முடியாது. நேரா குறுக்கு வழி மடக்குறான்.
ஆடி பரிசா எப்படி?
வா
சாந்தி முத்து ஏ சந்தன முத்து
தூக்கம் சுகமா உமை தாயம் சுகமா நான் தடுத்தாலும் கேட்டாலும் பிரிவாதும்.
சுகமா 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 சுகமா.
நம்மளை சாவ வச்சிரும்.
என்னடா ஒண்ணுதான் குத்துக்கிற?
ஓடு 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 ஓடு.
தாண்டி தாண்டி
இப்ப நானே கை விட்டு எடுத்தா மொத்த இல்லைன்னா தேங்க முடியல உடந்துரும்.
டேய் நிச்சயமா பாரு. இல்லடா என்கிட்ட.
இப்ப நான் விட்டு வச்சுக்கா எல்லாமே பேர் பஸ் கிளம்பிடும்.
ஏய் உன் மேல சத்தியமா என்கிட்ட இல்லடா. வாங்கடா என்கிட்ட அத்துன்னு போங்கடா.
எடுடி, எவ்வளவு நேரம்?
குட்டு சோறு ஏழுங்களா.
ஏய், ஓடு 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 ஓடு. ஏய்,
நல்லா இருக்கனா?
மாட்டையா சூப்பரா இருக்குது.
நல்லா இருக்கனா?
ஏய், பொன் போல தங்கங்களை வச்சு விட்டோம்.
ஆமாங்க.
வரும் வழியிலே இவ்வளவு என்றால் இன்னும் தேவலோகத்தை எவ்வளவு இருக்கும்?
வா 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 வா.
ஓடு.
ஐயோ சாமி
அரம்பை, ஊர்வசி, என்ன நடந்தது?
நீங்க உரைத்த பிறகு தேவலோகத்தை விட்டு விட்டு பூலோகம் சென்றோம். அங்கு இருக்கிற மலிகளை பிரித்துக் கொண்டு வருகின்ற
பறித்தோம்.
பறிக்கின்ற நேரத்தில்
நேரத்தில் யார் யாருன்னு தெரியல. வாதாபி என்ன சாமியா எங்களை சாட்டை கொண்டு வேட்டையாடி விட்டான் சாமி.
என்னதாபியா?
பொன் பொருள் அனைத்து காணவில்லையே.
அனைத்தும் பறிபோய் விட்டது.
சரி, நான் பார்த்துக் கொள்கின்றேன். நீங்கள் ஓடி
எங்க
வாங்க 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 அடிப்பா வாங்க போ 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 போ.
யார் வருகிறார்கள் பாருங்கள்.
நான் பாத்துக்கிறேன் உட்காரு. ஏய் வாடா வாடா வாடா.
வந்திருப்பத தேவல உலகம்.
வந்திருப்போம் தேவலோகம்டா.
ஆமாங்க.
உள்ளே சென்று தேவேந்திரன் இருப்பான்.
யார் ராணி?
நீ யார் ராணி?
நானா? ஏ ரத்னாபுரி கோட்டை ஆளா கூடிய சண்டைக்கு.
எதுக்கு வந்துக்கிறீங்க? சண்டைக்கா?
ஆமா.
யாரு கூட?
உங்கூடம்.
ஏன் கூடவா?
ஆமா.
ஏய், ஆறு காலம் அரைய முக்கால் உங்களை பிடிச்ச அரைக்க போத்தி அரை பசங்க சொல்லுவாங்க. இந்த இடத்து வந்து தவறு எங்க எஜமா கல்ல வந்து மன்னிப்பு கேட்டு போக முடியாம முடியாதா?
ஏய் உன்னால முடிஞ்சா சப்பா எங்கட வரான் சண்டைக்கு.
சப்பியா?
வாடாடே, நான் குண்டு, நீ சப்பா வா. சரியா போச்சு, கணக்கு ஒத்து போகுது, விடுவா.
என்ன பையன் ஏது பையன் நீ? உன் கையில நான் சண்டை போட்டா ஏன் மதிப்பு என்ன வருது?
அதுக்கா
தெரியுமா? அந்த அரைக்க 11 வந்திருக்கிறோம்.
விடவே கூடாது அவனுங்களே.
எது போது
கொடை.
தேவேந்திரா, என்ன புராணம் வந்தா பார்த்தாயா?
டேய்,
பொன் போல தங்கம் வயது எப்படி வயதிருக்காமல் உன்னிடத்திற்கு பொன் போல அழைத்து பறிகொடுத்து வந்து வந்திருக்கிறேன்.
ஆமா ஆமா.
ஆவியை அமர்த்து கொடுத்துவிடு, உன்னை விட்டு விடுகிறேன்.
உனக்கு நான் கொடுக்க வேண்டுமா?
ஆம்.
நான் யார்? இந்த தேவருக்கெல்லாம் தேவலோகத்தை ஆண்டு வரக்கூடிய தேவேந்திரன், பொன்னுலக வேந்தன்.
அடடே,
என்னுடைய பொன் பொருள் பறிப்பதற்கு வந்திருக்கின்றாயா? பார்க்கலாமா? கொடுக்க முடியாது.
அப்படியே எடுவா சொல்வா இருவருக்கு சமம். வாடா பார்க்கலாம்.
வாட பார்க்கலாம்.
ஏய், வாடா பார்க்கலாம். ஏய், பார்த்தாயா? நானே பொன்னுலகம் வந்தான். இவை அனைத்துமே நீ பறிகொடுத்து விட்டாய். இப்பொழுது புறப்படுகிறேன். இவை அனைத்தோடு அண்ணனை சந்திக்கிறேன். புறப்படுகிறேன்.
என்ன இது? என்னையே சிறைப்படுத்த வைத்து விட்டானே வாதாபி அனுதாபி என்றவன். இப்போது சுவாமியை சென்று பார்த்தா இதற்கு வழி பிறக்கும். சென்று பார்க்கின்றேன். சுவாமி, தேவேந்திர வார்த்தைகள் சுவாமி.
தேவேந்திரா, வாழ்க வாழ்க. ஏதேன் இந்த கைலைக்கு நாடி வந்திருக்கின்றாயே?
தேவலோகத்துக்கு பெருத்தோர் ஆபத்து வந்து விட்டது.
ஆபத்தா?
ஆமாம் சுவாமி.
யாரால் வந்தது?
யாரோ வாதாபி அனுதாபியா இருவரும் சென்று தேவர்களை அழித்து நாசம் செய்கிறார்கள்.
அவருக்கு வரம் கொடுத்த வள்ளலே நான் தான்.
என்ன சுவாமி, நீங்கள் தான் வந்து காப்பாற்ற வேண்டும்.
நான் காப்பாற்ற வேண்டுமா?
ஆமாம் சாமி.
அவனை வெல்வதென்றால் அவ்வளவு சீக்கிரம் வெல்ல முடியாதே.
அப்ப இதற்கு வழி என்ன சுவாமி?
தேவர்கள் நலமோடு இருக்க வேண்டும்.
இருக்க வேண்டும்.
தேவ அசுரர் போராட்டம் தீராத பகையாக தொடர்ந்து கொண்டிருக்கிறது. மகமுடிகளெல்லாம் சித்திரம் செய்கின்றார்.
ஆமாம்.
இது என்னால் முடியக்கூடிய காரியமில்லை.
அப்ப யாரால் முடியும்?
வைகுந்த வாசல் செய்யக்கூடிய என் மைத்துனர் இருக்கின்றானே ஸ்ரீமன் நாராயணி, அவரை அணுகினால் வழிபிறக்கும்.
சென்று வாருங்கள்.
என்னோடு புறப்பட்டு வா.
நாதா ஜெய ஜெய லட்சுமி சமேதா ஜெய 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 லட்சுமி சமேதா. ஹரி ஓம் நமோ நாராயணாய நமகே.
சுவாமி, தேவலோகத்துக்கு பெருத்த ஒரு ஆபத்து வந்து.
தேவேந்திரா,
இல்ல ஆப்பண்ணி ஆப்பல அப்படிதான்.
தேவ உலகத்திற்கா பெருத்த ஆபத்தா?
ஆமாம் ஆமாம் சுவாமி.
யாரால் ஆபத்து?
ஓ நீயுமா வந்திருக்கிறாய்?
மைத்துனா, என்ன செய்வது? வாதாபி எனதாபி என்று சொல்லக்கூடிய அரக்கர்கள் எதிரே தோன்றினார்கள். கடுமையான தவத்தை செய்தார்கள். அவர் தவத்துக்காக வேண்டி அவருக்கு வேண்டிய வரத்தை கேட்டதை கேட்டபடியே கொடுத்தேன். அதனால்தான் எனக்கு தட்டான் என்று ஒரு பேர் இருக்கு. நான் என்ன செய்வதே புரியவில்லை.
அப்படியா? உனக்கு
ஆகையால் மைத்துனா, உன்னால் தான் இந்த காரியம் நடைபெற வேண்டும்.
என்னாலா?
அரக்கர்கள் மாண்டு மடிய வேண்டும் என்றால், தேவர்கள் செழிக்க வேண்டும் என்றால், மகரிஷிகள் எல்லாம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்றால் உன்னால் தான் இந்த வேலையை நடக்க வேண்டும்.
ஓ, உனக்கு இதே வழியா போய்விட்டது.
என்ன செய்வது?
யார் எங்க தவறு செய்தாலும் சரி, போக வேண்டியது, வரங்களை கொடுக்க வேண்டியது, அதன் பிறகு அவசரப்படுவது.
மைத்துனா, நீ இருக்கின்றாய் அல்லவா, எனக்கு என்ன குறை இருக்கிறது?
அப்படியா? சரி, அந்த அரக்கர்கள் என்னென்ன வரத்தை கேட்டார்கள்?
பஞ்சம் என்று சொல்லக்கூடிய 5 வரங்களை கேட்டார்கள். ஆனால் ஒரு வரத்தில் மட்டும் அவர் தடுமாற்றம் வந்தது. நான் அக்னி என்று சொல்லக்கூடிய வரத்தை கேட்க நாவான தடுமாற்றியது.
என்ன வரம்
அதற்கு முன்பதாக தருகிறேன், என்னப்படி அருள்பாலித்தேன் என்று வரத்தை கொடுத்து விட்டேன்.
கொடுத்து விட்டாய்?
ஆமா,
அந்த அக்னி என்ற வார்த்தை வராமல் தடுத்தது யார் தெரியுமா?
யாரு?
நானே தானே.
நீயா?
ஆமா,
மைத்துனா, பின்னால் நடக்கக்கூடியது முன்னாலே அறிந்து செயல்படக்கூடியது நீ அல்லவா? எனக்கு ஒரு ஆபத்து என்றால் ஒரு நேரத்திலே பத்மாசுரத்தை என்னை காப்பாற்றுவதற்காக நீ செய்த திருவிளையாடல் கொஞ்சமா நெஞ்சமா?
உண்மைதான் மைத்துனா.
அப்படி இருக்க இதற்கு வழி நீங்கள் தான் சொல்ல வேண்டும்.
நானே உரைக்கிறேன். அந்த அரக்க கூட்டங்கள் அடி வேண்டும் என்றால் இதுதான் வழி.
என்றால் என்ன?
ஒரு நேரத்திலே திருவானைக்காவலிலே ஒரு குழந்தை படைத்தாயே, ஜம்மு மகாரிஷி என்று
ஆமா, ஜம்பத்தட்டிலே உருவான பிராமண உத்தமனுக்கு ஜம்பு மகாரிஷி என்று ஒருவனை ஏற்படுத்தினேன்.
படைத்தாய் அல்லவா?
ஆமா,
இப்பொழுது அவன் எங்கே திரும்ப இருக்கிறான்?
எங்க இருக்கின்றார்?
சத்தியசீல நதிக்கரையிலே இருக்கிறான். அவனை கொண்டு வந்து அவனுக்கு திருமணத்தை முடித்து ஒரு ஏகத்தை நடத்த வேண்டும்.
அவனுக்கு திருமணம் நடத்த வேண்டும் என்றால் பெண்ணை யார் பார்ப்பது, யார் கேட்டுக் கொடுப்பது?
நீ இருக்கிறாய், எதற்காக இருக்கிறாய்?
நானா?
உன்னுடைய மகளை தர வேண்டும்.
யார் அது?
ஐயா சக்தி.
ஆஹா, அவளை திருமணம் செய்யணுமா?
ஆமா,
சரி, பெண்ணை கொடுக்கிறதுக்கு நான் தயாரு. வேற என்ன சொல்ல வேண்டும்?
அவன் ஒரு யாகத்தை செய்து முடிக்க வேண்டும். அது என்ன யாகம் தெரியுமா?
என்ன யாகம்?
அதுதான் அக்னி யாகம்.
அக்னி யாகம்.
அந்த அக்னி யாகத்திலே ஒரு 5 வயது சிறுவன் வீரத்தோடு தோன்றுவான். அவனுக்கு வீர வன்னியர் என்று பெயர் சூட்டி வளர்த்து வந்தால் அந்த அரக்கனை அழித்து விடலாம்.
மைத்துனா, உமது வார்த்தை கணவன் மனைவியுமாக சமேதராக இருந்துதான் பெண்ணை கொடுக்க வேண்டும் என்று கூறுகின்றீர்கள். உங்கள் விருப்பத்தை பூர்த்தி செய்ய வேண்டும் என்றால் என்னை விட்டு பிரிந்திருக்கின்றாரே காமாட்சியாக அவளை நான் எப்படி அழைப்பது? ஆம், வருடத்திற்கு ஒரு முறை பூரண பௌர்ணமி நன்னாளிலே இந்த கைலையிலே என்னை பார்ப்பதை விட நான் இருக்கக்கூடிய ஏகாம்பரநாதன் இடத்தை நாடி அவள் வருவாள். ஜோதி சுரூபமான காட்சியை பார்ப்பதற்காக.
உண்மைதான்.
அதுபோன்று இப்ப நான் அவளை அழைச்சு வரவழைச்சு இச்சா சக்தி என்று சொல்லக்கூடிய ஒரு சக்தியை அவளை படைச்சு என் கடமை செய்யும்.
வர வைக்கலாமே, ஆமா,
சரி மைத்துனா, உன்னால் நடக்காத காரியம் ஒன்று இல்லை. உன் விருப்ப பிரகாரம் இதோ துர்க்கை அம்சத்தை தோன்றிருக்கக்கூடிய இதோ காமாட்சி அருள்பாலிக்கின்றேன்.
உண்மைதான்.
ஓம் நமச்சிவாய.
ஓ.
காமாட்சி தேவி அருகே வா. குடும்ப சமேதரா இருந்து ஜம்புமாரிஷிக்கு நமது பெண்ணை மணமுடித்து வைக்க வேண்டும். அருகே வா. அப்படி சொல்றார்.